நண்பர்களே, வாழை மரத்தில் அதிக பழங்கள் வர வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்போ இந்த வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா 7 சீப்பு வந்திருக்கு. இங்கே இது ஒரு சீப்பு, இது ஒரு சீப்பு, எத்தனை சீப்புன்னு சொல்கிறோம். இப்படி மொத்தம் 7 சீப்பு வந்திருக்கு. அடுத்து நாங்கள் இன்னொரு வாழை மரத்தை பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்த முத்தின காய். இந்த காயை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 5 சீப்பு தான் வந்திருக்கு. ஏன் அப்படி இதில் குறைஞ்ச சீப்புகள் வந்திருக்குது என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்க நண்பர்களே, ஒரு வாழை மரம் அதிக வாழைப்பழத்தை கொடுக்க வேண்டுமென்றால் அதில் அதிக சீப்புகள் இருக்க வேண்டும். அதிக சீப்புகள் இருக்க வேண்டுமென்றால் இந்த வாழைப்பொத்தியாக வர்ற இந்த வாழைப்பொத்தி பெரிதாக வர வேண்டும். இந்த வாழைப்பொத்தி பெரிதாக வர வேண்டும் என்றால் வாழை மரம் உயரமாக இருக்க வேண்டும். சரி, வாழை மரம் உயரமாக வர்றதுக்கு என்ன செய்ய வேண்டும்னு பார்த்தீங்கன்னா, களிமண் தரையாக இருந்தால் குறைந்த அளவு தண்ணீர் ஊற்றினாலே அந்த வாழை மரம் உயரமாக வரும். இது மண் தரை. ஆகவே மண் தரையாக இருந்தால், அதாவது தண்ணியை வேகமாக விட்டு கொடுக்கக்கூடிய மண் தரையாக இருந்தால் அதிக தண்ணீர் ஊற்ற வேண்டும். வாழை மரத்தை நாங்கள் பார்த்தோம்னா அது தண்ணி பதமாக தான் இருக்கும். மற்ற மரங்களை போல இறுக்கமாக இருக்காது. இந்த தண்டை பாருங்கள் நீங்கள், இங்கே தண்டு தண்ணி போல தான் இருக்குது. தண்ணி வெட்டினா அதிக தண்ணீர் வரும். ஆகவே இந்த வாழை மரத்துக்கு அதிக தண்ணீர் ஊற்றினால் மட்டும்தான் இந்த வாழைப்பழங்கள் அதிகமாக வரும். வாழை சீப்புகள் அதிகமாக வந்தால் வாழைப்பழங்கள் அதிகமாக வரும். அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியம் இந்த வாழை பொத்தி. இதுதான் வாழை பொத்தி. இந்த வாழை பொத்தி பெரிதாக வர வேண்டும். அப்படி பெரிதாக வந்தால் தான் அதிக பழங்களை கொடுக்கும். நன்றி நண்பர்களே.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த வாழை குலை போட்டிருக்கு. ஆனால் ஒரு சாணம் விட கொஞ்சம் நீளமான குலை தான் போட்டிருக்குது. இந்த வாழை பார்த்தீங்கன்னா கட்டை இவ்வளோ உயரம் பார்த்தீங்களா, இவ்வளோ உயரம், ரொம்ப சின்ன உயரம், கிட்டத்தட்ட ஒரு 4 அடி உயரம் வந்திருக்கும். 4 அடி உயரத்தில் இது குலை போட்டிருக்குது. இந்த மாதிரி உயரம் குறைந்த வாழைகள் இப்படி சிறிய குலை தான் போடும். அதிக வாழைப்பழங்களும் வராது. இந்த குலையில் ஒரு 4 சீப்பு உள்ளதான் வரும், 3 சீப்பு அப்படி தான் வரும். குறைந்த வாழைப்பழங்கள் தான் கொடுக்கும்.